இந்த வீடியோவில் ஆறாம் வகுப்பு பழைய தமிழ் புத்தகம் டேர்ம் டூவில் உள்ள இயல் மூன்றில் உள்ள இலக்கண பகுதியை நம்ம பார்க்க போகிறோம். இலக்கணமும் மொழித்திறனும். ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒரு பணி உண்டு. யார் இதனை உடைத்தது? இவன். இந்த உரையாடல் நம் வீட்டுக்குள் அடிக்கடி நடக்கின்றது. அவன், அவள், அவர், இவன், இவள், இவர், அது, இது, அவை, இவை என்னும் சொற்கள் குறிப்பிட்ட மனிதரையோ பொருளையோ சுட்டிக்காட்ட உதவுகின்றன. இப்படி சுட்டி சொல்ல உதவும் எழுத்துக்கள் இரண்டு. அவை அ, இ. இவற்றை சுட்டெழுத்துக்கள் என்று நாம் அழைக்கின்றோம். பழங்காலத்தில் உ என்பதும் சுட்டெழுத்துதான். உ எழுத்து பல பணிகளை செய்தது. இப்பொழுது நம்ம பயன்படுத்தக்கூடிய சுட்டெழுத்துக்கள் இரண்டு, அ, இ. ஆனால் அந்த காலத்தில் பழங்காலத்தில் பயன்படுத்தப்பட்ட சுட்டெழுத்து உ. மொத்தம் மூன்று சுட்டெழுத்துக்கள். இக்காலத்தில் பயன்படுத்தப்படுவது இரண்டு, பழங்காலத்தில் பயன்படுத்தப்பட்டது ஒன்று. பழங்காலத்தில் பயன்படுத்தப்பட்ட சுட்டெழுத்து உ. உ என்ற எழுத்தானது பல பணிகளை செய்தது. எடுத்துக்காட்டாக உதுக்கான் அப்படிங்கிறதுக்கு என்ன பொருள்னா சற்று தொலைவில் பார் என்பது பொருளாகும். உதுக்கான் என்றால் சற்று தொலைவில் பார். உப்பக்கம் என்றால் முதுகு பக்கம் என்பது பொருளாகும். உம்பர் என்றால் மேலே என்பது பொருளாகும். உதுக்கான் என்றால் சற்று தொலைவில் பார். உப்பக்கம் என்றால் முதுகு பக்கம் என்பது பொருளாகும். உம்பர் என்றால் மேலே என்பது பொருளாகும். இந்த ஊங்கிற சுட்டெழுத்து பழங்காலத்தில் பயன்படுத்தப்பட்ட சுட்டெழுத்து. ஆனால் நாம் இப்பொழுது பயன்படுத்தக்கூடிய சுட்டெழுத்து அ, இ என்ற இரண்டு சுட்டெழுத்துக்கள். இப்பொழுது நாம் சுட்டிக்காட்ட உ என்ற எழுத்தை பயன்படுத்துவது இல்லை. அவன், இவன், அது, இது என சுட்டுவது ஒரு முறை. அப்பையன், இப்பையன், இவ்வீடு என்று சுட்டுவது மற்றொரு முறை. இப்போ அவன், இவன் என்று இவள், அது, இது அப்படிங்கிறது வந்து எந்த பால் அப்படிங்கிறதையும் சொல்லுது. ஆண் பால், பெண் பால், அவன், இவன் அப்படிங்கிற நம்ம சுட்டெழுத்துக்களை நம்ம யூஸ் பண்ணும்போது இது என்ன ஆண் பெண் என்பதனையும் சுட்டி விடுகின்றது. ஆனால் ஆ, ஈங்கிற சுட்டெழுத்தை நம்ம வந்து தனியாக பயன்படுத்தும் போது ஆ கூட்டல் பையன், அப்பையன் அப்படியே ஆங்கிற சுட்டெழுத்தை நம்ம வந்து தனியாக தான் நம்ம பயன்படுத்துகிறோம். இதனால் நம்ம வந்து பின்னாடி ஒரு வார்த்தையை நம்ம சேர்க்கும்போது மட்டும்தான் அது ஆண்பாலா பெண்பாலா அப்படிங்கிறத குறிக்குது. மற்றபடி ஆ, ஈங்கிற சுட்டெழுத்துக்கள் தனியாக நின்று சுட்டும்போது அது ஆணா பெண்ணா என்பதை குறிக்காமல் பொதுவாகவே குறிக்கின்றது. ஆ, இ சுட்டெழுத்துக்கள் தனியாக நின்று சுட்டும்போது ஆண் பெண் அனைவரையும் பொதுவாகவே சுட்டுகின்றன.
அது இது, அந்த இந்த, அங்கு இங்கு என்னும் சுட்டு சொற்களே இன்று பெருவழக்காகிவிட்டன. அந்த பக்கம், இந்த வீடு, இதுதான் நம்ம இப்போ வந்து பயன்படுத்தக்கூடிய சுட்டெழுத்துக்கள். இனி வினா எழுத்துக்கள். வினா எழுத்துக்கள் வந்து மொத்தம் ஐந்து இருக்குது. ஏ, ஏ, யா, ஆ, ஓ, இந்த ஐந்து எழுத்துக்களும் வினா எழுத்துக்கள் ஆகும். இப்போ நம்ம வந்து எக்ஸாம்பிளுக்கு நம்ம ஒரு ஒரு தொடரை நம்ம பார்க்குறோம். அவன் செய்தான் அப்படிங்கிறது வந்து ஒரு செய்தி தொடர். அவனா செய்தான் அப்படிங்கிறது வந்து ஒரு வினா தொடர். எனவே நம்ம வந்து அவன் கூட்டல் ஆ என்ற எழுத்தை நம்ம சேர்க்கும்போது, ஆ அப்படிங்கிற வினா எழுத்தை சேர்க்கும்போது அந்த தொடரும் வினா தொடராக மாறுகின்றது. ஆ நாம் ஏராளமான கேள்விகளை கேட்க இந்த எழுத்து உதவுகின்றது. எடுத்துக்காட்டாக நீயா நானா, இன்று பள்ளி உண்டா, இல்லைனா விடுமுறையா அப்படின்னு நம்ம வந்து ஆ அப்படிங்கிற எழுத்தை வந்து இக்காலத்தில் நம்ம வந்து கேள்வி கேட்கிறதற்காக அதிகமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு எழுத்தாகும். வினா எழுப்புவதற்காக வேறு சில எழுத்துக்களும் உள்ளன. ஆ மட்டுமின்றி மொத்தம் ஐந்து எழுத்துக்கள். ஏ, ஏ, யா, ஆ, ஓ இந்த எழுத்துக்கள். விடை என்ன அப்படிங்கிற ஏங்கிறது ஒரு வினா எழுத்து. ஏன் வந்தாய் அப்படிங்கிறதுல ஏ அப்படிங்கிறது வினா எழுத்து. யார் அங்கே அப்படில யா அப்படிங்கிறது ஒரு வினா எழுத்து. நீயோ செய்தாய், இதில் யோ அப்படிங்கிறது வந்து ஈ குட்டல் ஓ அப்படிங்கிற இதில் நம்ம பிரிக்கும்போது ஓ அப்படிங்கிறது ஒரு வினா எழுத்து ஆகும். ஏ என்ற எழுத்துக்கு இன்னொரு பணியும் இருக்கின்றது. ஏ என்ற எழுத்து வினா கேட்க மட்டுமின்றி அந்த சொல்லக்கூடிய பொருளுக்கு ஒரு அழுத்தம் கொடுப்பதற்காகவும் அது பயன்படுத்தப்படுகின்றது. அவன் செய்தான் அப்படிங்கிற ஒரு செய்தி தொடர் அவனே செய்தான் ஏ அப்படிங்கிற எழுத்தை நம்ம சேர்க்கும்போது அது வந்து அழுத்தம் கொடுப்பதற்காக, அதாவது அவன்தான் செய்தான் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணதுக்காக உதவக்கூடிய ஒரு எழுத்து தான் இந்த ஏ அப்படிங்கிற எழுத்து. நம்ம ஏற்கனவே பார்த்தோம், ஆ அப்படிங்கிற எழுத்து வினாவுக்காக பயன்படுத்தப்படுகின்றது. அவன் செய்தான், அவனா செய்தான் அப்படிங்கிற வினா. அவன் செய்தான், அவனே செய்தான், ஏ அப்படிங்கிற எழுத்து அழுத்தம் கொடுப்பதற்காக, அவன்தான் செய்தான் அப்படின்னு ப்ரூஃப் பண்ணதுக்காக, அழுத்தம் கொடுப்பதற்காக பயன்படுத்தக்கூடிய எழுத்து தான் ஏ அப்படிங்கிற எழுத்து. இந்த காலத்தில் ஏ அப்படிங்கிற எழுத்துக்கு மாற்றாக நம்ம வந்து தான் அப்படிங்கிற சொல்ல நம்ம யூஸ் பண்ணுறோம். ஏ அவனே செய்தான் அப்படிங்கிறதுக்கு அவன்தான் செய்தான் அப்படின்னு அந்த அந்த தான் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம யூஸ் பண்ணுறோம். சீதையே சிறந்தவள், உணவே மருந்து, அதுதான் அதுதான் சிறந்தது, சீதை தான் சிறந்தவள் அப்படிங்கிற பொருளை இது தருது. அவன்தான் முதலில் வருவான், சீதை தான் சிறந்தவள்.
இந்த காலத்தில் ஏ அப்படிங்கிறதுக்கு மாற்றாக பயன்படுத்தக்கூடிய சொல் எதுனா தான் அப்படிங்கிற சொல். ஏங்கிற எழுத்து வினா பொருளை மட்டும் தராமல் அழுத்தம் ஏற்படவும் காரணமாக அமைந்துள்ளது. அவ்வளோதான். இனி நம்ம வந்து டேர்ம் த்ரீ புக்கை அடுத்தடுத்த வீடியோஸில் நம்ம பார்க்கலாம்.